வணக்கம் Yakshi Homes. நார்த் சென்னையில் ஒரு பெஸ்டான ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களோட சேல்ரி 30,000க்கு மேலே இருக்குங்களா? நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறணுமா? அப்போது நம்ம பொன்னேரி டவுன் சிட்டியில் போடுற சைட்டை வந்து பாருங்க. பொன்னேரி டவுன் ஸ்கொயர் ஃபீட் 2300 ரூபா மட்டும்தாங்க. இப்போது ப்ரீ புக்கிங் ஆஃபராக 2150 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துட்ருக்கோம். நம்ம site DTCP and RERA approved. நம்ம சைட்டை சுற்றிலும் பங்களா டைப் ஹவுசஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட் உள்ளேயே gated community, tar road facility, EB line, water connection, LED solar light, drainage connection கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 75லேருந்து 80% பேங்க் லோனும் ப்ரொவைட் பண்ணுறோம். சைட்லேருந்து மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி, அதாவது 900 ஏக்கரில் 1000 கோடி ரூபா ப்ராஜெக்ட்டுங்க. 3.5 கிலோமீட்டரில் ரீச் ஆயிடலாம். அது மட்டும் இல்லாமல் Ponneri railway station, bus stand, market area, register office, tahsildar office 5 மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம். Velammal schools and college, Sridevi groups of college, RMK RMD college 10 மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம்.